ஏன் மோடிக்கு ஓட்டு போடக்கூடாது, எதுக்காக ராகுல் காந்தி ஓட்டு போடணுன்றதான் இந்த தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும். மோடி பத்தாண்டு காலம் பொய் சொல்லி தவறான மக்களை வழிநடத்தி நாட்டை நாசம் பண்ண மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதான் இந்தியா முழுவதும் உள்ள தேர்தல். இங்கே நம்முடைய வேட்பாளரும் எதிர் வேட்பாளரும் பார்க்க வேண்டும். நம்முடைய வேட்பாளர் ஒரே கட்சி, அவங்க அப்பா காலத்திலிருந்து காங்கிரஸ்ல இருந்ததால் கை சின்னத்துக்கு வாக்கு கண்டிப்பாக போட்டாகணும். மக்களும் போட விருப்பப்பட்டிருக்கிறாங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி சொன்னார், ஏழு கட்சி மாறினார், ஆண்டவனு தான் தெரியும் இன்னும் எத்தனை கட்சி மாற போறாரு தெரியலன்னு. அவருக்கு ஓட்டா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக சொல்றோம்னு சொன்னால், நம்முடைய வேட்பாளர் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில பல பதவியில இருந்து புதுச்சேரி முன்னேற்றத்துக்காக கொண்டு சென்றவர். நான் என்ஆர் முதலமைச்சரை இங்கே குறைவாக பேசணும் என்று யாரும் நினைக்க வேண்டாம். நமச்சிவாயம் தவிர என்ஆர் யார் ஆதரிச்சிருந்தாலும் அது ஜக்கு சின்னமாக இருந்தால் நீங்கள் வாக்களிக்கலாம். ஆனால் நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்கிறீங்கன்னு சொன்னால் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களே சோனியா காந்தி அம்மாவுக்கு துரோகம் பண்ணுகிறேன் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏன் என்று சொன்னால், நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், நீங்க கட்சி தொடங்கினதே உங்களுடைய நமச்சிவாயம் தான் கட்சி தொடங்க வச்சார், அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டு கேட்கணுமான்ற முதலமைச்சர் பற்றுள்ளவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் சிந்தித்து பாருங்கள். நீங்க நமச்சிவாயத்துக்கு வீடு வீடாக சென்று, ஊர் ஊராக சென்று, தொகுதி தொகுதியாக சென்று ஓட்டு கேட்குறீங்களே, அந்த நமச்சிவாயம் நினைத்து பார்த்தாரா? சொந்த மாமனாரே கட்சி பதவியில் விட்டு இழக்கிறது யாரு? அந்த நமச்சிவாயம் தான். கட்சி தொடங்க சொன்னது யாரு? அந்த நமச்சிவாயம் தான். மூணு நாமினேட் எம்எல்ஏ பாரதிய ஜனதா இருந்து விட்டு கொடுத்தீங்க, அது யாரு? நமச்சிவாயம் தான். ஒரு ராஜ்யசபா எம்பி விட்டு கொடுத்தீங்களே, அது யார் காரணம்? நமச்சிவாயம் தான். இப்ப நிற்கின்ற மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிற லோக்சபா பாராளுமன்ற தேர்தலில் தாமரையில் தான் நிற்பாரா? நமச்சிவாயம் தாமரை நிற்கிறதுக்கு காரணமாக இந்த முதலமைச்சர் நீங்க வாக்கு சேர்க்க வேண்டுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் நானும் நண்பர், பங்காளி, காங்கிரசும் பங்காளி. ஆனால் பாரதிய ஜனதா நம்முடைய சதி பண்ண காங்கிரஸ் அழிக்க நினைக்கின்ற மோடிக்கு ஆதரிக்க ஓட்டு கேட்கவே கூடாது. ஒன்று சிந்தித்து பாருங்கள்.
உங்களுக்கு சீட்டு கொடுத்தது காங்கிரஸ், உங்களை மந்திரி ஆகினது காங்கிரஸ், உங்களை முதலமைச்சர் ஆகினது காங்கிரஸ், இதெல்லாம் சோனியா காந்தி அம்மா. ஆனா சோனியா காந்தி அம்மன் பிரதமர் மகன் பிரதமராக சோனியா காந்தி அம்மா காலத்தில் வர வேண்டும் என்பதை தடுப்பதற்கு முதலமைச்சர் ஓட்டு கேட்கறீங்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலமைச்சர் அவர்களே, நீங்க யாருக்கு ஓட்டு கேட்கறீங்க பாருங்க. காங்கிரஸை அழிக்க வேண்டும் என்ற சிந்தனை சிந்தித்து உங்களை முதலமைச்சரை அமரக்கூடாது என்று பாரதிய ஜனதா சென்ற நமச்சிவாயத்துக்கு நீங்க வாக்கு சேகரிங்கன்னு சொன்னால் அதோட பெரிய சதி திட்டங்கள் ஒன்றும் இல்லை. ஒன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தளபதி சொல்லுகிறார், ராகுல் தான் பிரதமர் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னார். நிச்சயமாக இன்னும் ஐம்பது நாள்ல ராகுல் பிரதமர் வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்று சொன்னால் தமிழகத்தில் பாருங்க, நீங்க தளபதியும் நம்முடைய நாளை பிரதமர் ராகுல் அவர்களும் ஒருவர் ஒருவர் கட்டிப்பிடித்து உண்மையான பாசம், ரெண்டு பேருக்குமே உண்மையான பாசம். சிவா கூட அங்க சொன்னார், பேக்கரியில் போய் கேக்கு வாங்கிட்டு வந்து நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தாருன்னா அந்த கேக்கு எதுக்கு தெரியுமா? ஒன்று தெரிஞ்சுங்க, நாற்பதுக்கும் நாற்பதும் நீங்க வெற்றி பெறுவதற்கு உறுதியாகி விட்டது தான் கேக்கு. பிரதமர் ஆகிறதுக்கு இன்னும் பெரிய கேக்கு இருக்குது. பிரதமர் ஆகிறதுக்கு பெரிய கேக்கு. முதலமைச்சர் அவர்களே, தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களே, ராகுல் பிரதமர் ஆவது உறுதி. வந்தவுடனே உங்களுடைய வீட்டில் அம்மாவும் பிரியங்காந்தியும் ராகுல் காந்தியும் கேக்கு உண்மையாக வெட்டி உங்களை ஊட்டுவார் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணுகிறேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது, மறக்க முடியாது, மறுக்க முடியாது. ஏன்று சொன்னால் நான் யாரும் அண்ணன் அழைத்தது இல்லை, தளபதி தான் அண்ணன் என்று அழைக்கிறேன் என்று சொன்னால் அவருக்கு அண்ணன் இல்லை, அக்கா இல்லை, ஒரே ஒரு தங்கச்சி தான் இருக்குது பிரியங்காந்தி அவர்கள். அது மேல கடுமையான அன்பான பாசம் உள்ளவர். என்று சொன்னால் அது பொது இடம் இருந்தால் கூட தங்கச்சியை பாசமாக பார்ப்பார், அது ஒரு குழந்தையாக பார்ப்பார். ராகுல் காந்திக்கு பொய் சொல்ல தெரியாது.